பைசன் வரலாற்றை இயக்குனர் மாரி செல்வராஜ் மாற்றி சொல்லியிருப்பதாக அதிமுக மருத்துவ அணி இணைச் செயலாளர் டாக்டர் பா.சரவணன் தெரிவித்துள்ளார். அதிமுக மருத்துவ அணி இணைச் செயலாளர் டாக்டர் பா.சரவணன் அளித்த பேட்டியில் மாரி செல்வராஜன் பைசன் எனும் படத்தை பார்த்தேன் எனவும், தமிழ்நாட்டை சேர்ந்த கபடி வீரர் ஏசியன் விளையாட்டு வரை சென்று தங்கப்பதக்கத்தை பெறுவதுதான் பைசன் கதையாக உள்ளது என தெரிவித்தார். இதையடுத்து பைசன் கதை நகர்த்தி செல்வது சுய விளம்பரம் மாதிரி உள்ளதாகவும், ஒரு சார்பாக கதையை மாரி செல்வராஜ் கொண்டு சென்றதாக கூறியுள்ளார். மேலும் ஒரு கபடி வீரரின் கதை எடுத்தவர் மற்ற இருவரை ஏன் மறைத்துள்ளார் எனவும் கேள்வி எழுப்பினார்.
சாதிய இதை வந்து எப்படி பயன்படுத்துகிறாருன்னு அவருடைய வழியை சொல்கிறோம்னு அந்த போர்வையில் படம் என்னமோ வந்து தமிழ்நாட்டோட கபடி வீரரை பற்றிய ஒரு படம். அவர் கஷ்டப்பட்டு அந்த உயர்ந்த இடத்துக்கு போய் ஏசியன் கேம்ஸ் வரைக்கும் போய் விளையாண்டு தங்கப்பதக்கம் இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்த ஒரு கதை. அந்த கதையை தேர்வு பண்ணதுக்கு அவரை பாராட்டலாம். ஆனால் அதை அவர் நகர்த்தி இருக்கக்கூடிய விதம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சுயநலம் இருக்க மாதிரி தான் தெரியுது. இவர் வந்து திமுகன்ற ஒரு கட்சிக்காக பணம் பண்ணுற நோக்கத்தோட இவர் வந்து அந்த சாதிய இதை வந்து எப்படி பயன்படுத்துகிறாருன்னு அவருடைய வழியை சொல்கிறோம்னு அந்த போர்வையில் தொடர்ச்சியாக அதே மாதிரி கதைகள் எடுக்கிறாருன்றது இவர் பணம் பண்ணக்கூடிய விஷயமாகத்தான் அதை பார்க்கிற தோணுது நம்ம மாதிரி ஆளுகளுக்கு. இன்னும் இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்கான இயக்கம்ல இன்னும் ஒரு படி மேலே புரட்சி தமிழக எடப்பாடியார் பார்த்தீங்கன்னா விளையாட்டு வீரர்களுக்கு வீராங்கனைகளுக்கு அரசு வேலை வாய்ப்பில் 3% இடஒதுக்கீடு தந்திருக்கிறார். பைசன் அப்படின்றத சன்னு பைசன் கணேசன் அவர்களாக இருக்கட்டும், பாஸ்கரன் அவர்களாக இருக்கட்டும், ராஜரத்னம் அவர்களாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாட்டோட சன்ஸு. அதுதான் உண்மை. அது வந்து இங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது. இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபாதர், காட்ஃபாதர் இருந்திருப்பார்ல, அவர் தான் கிறிஸ்டோபர் ராஜன் சார். அவருடைய பெயர் மறைக்கப்பட்டிருக்குது இதில். இவங்களெல்லாம் கௌரவித்த தமிழ்நாடு அரசு இருக்குல்ல, தமிழ்நாடுக்கே அம்மா, எல்லாராலும் அழைக்கப்பட்ட அம்மான்னு அழைக்கப்பட்ட புரட்சி அம்மா அவர்கள், அவங்க தான் அவரை கௌரவிச்சிருக்கிறாங்க. அப்போ இதுகளெல்லாம் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டே இவர் மறைத்திருக்கிறார். வேற்றுமையில் தோன்றக்கூடிய படங்களாக இருக்கிறது. அதனால் இதை மக்கள் எடுத்துக்கிற கூடாது. இன்றைய சூழலில் இதெல்லாம் கடந்து எங்கேயோ போயிட்டோம் இப்போ. அதனால் வந்து இதை தாண்டி உண்மை என்ன என்றதை மக்கள் எப்பயுமே பகுத்தாய்ந்து அவங்க சிந்தனைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.